ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பார்க்குறது புளிச்சக்கீரை. கீரைகளுடைய மெடிசினல் வேல்யூ பற்றி தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். மிகச்சிறந்த மூலிகையாக இருக்கிறது என்னதுன்னா பார்த்திங்கன்னா புளிச்சக்கீரை. இரும்புச்சத்து, விட்டமின் ஏ, கால்சியம், பாஸ்பரஸ் இதில் ரொம்ப நிறைஞ்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா நான் புளிச்சக்கீரையில் கெண்டி புளிச்சை தான் நான் எடுத்திருக்கேன். எங்கள் வீட்டில் அதுதான் இருக்குது. பாருங்கள், சிகப்பாக இருக்கும் அதோடைய காம்பெல்லாம், தண்டுமே சிகப்பாக தான் இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். புளிப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். இது ஊறுகாயெல்லாம் போட்டு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கீரை ஊறுகாய் வச்சு சாப்பிட்றதுக்கு கெண்டி புளிச்சை தான் யூஸ் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நம்ம பார்வை கோளாறை சரி செய்யும். குழந்தைங்களுக்கு நல்ல பசி உணர்வை தூண்டக்கூடியது இந்த கெண்டி புளிச்சக்கீரை. சாதாரணமாக எல்லா புளிச்சக்கீரையுமே அது மாதிரி இருக்கும். இந்த புளிச்சக்கீரையில் கொஞ்சம் புளிப்பு ஜாஸ்தியாக இருக்கும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது வாத கோளாறுகளை வந்து சரி செய்யும். நமக்கு உடல் எடை குறையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த புளிச்சக்கீரையை சாப்பிட்டோன்னா உடல் எடை கொஞ்சம் குறையும். இந்த புளிச்சக்கீரைக்கு தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாக வைக்கணும். அது புளிப்பு நிறைய இருக்கிறனால நம்ம வடிச்சிடலாம். காரம் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கோங்க, அப்போ நல்லாவே இருக்கும் டேஸ்ட்டு. புளிப்பு, உப்பு, காரம் போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகா, பச்சை மிளகா போட்டாலும் வரமிளகாவும் நம்ம போட்டு தாளிப்போம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம காரம் போட்டுக்கலாம். அது திறந்தே நம்ம இதை வேக வைக்க போகிறோம். அவ்வளோ சத்தான கீரை. பெண்களின் பிசிஓஎஸ் மற்றும் கருத்தரித்தலுக்கு வந்து ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறது. அந்த காலத்துலலாம் கேழ்வரகு, கம்பு, களி செஞ்சு சாப்பிடும்போது இந்த புளிச்சக்கீரையும் தொட்டு சாப்பிடுவாங்களாம். அது நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் சாப்பிடுவாங்க. நம்ம அம்மாக்கள் கூட குறைஞ்ச அளவு தான் சாப்பிட்டாங்களாம் அம்மா அப்பாலாம். இது அவ்வளோ உடம்புக்கு நல்லது. இது ஹார்மோனை வந்து நமக்கு சமப்படுத்துது, கருவுறுதலுக்கு வந்து துணை புரியுது. இந்த ரகசியம்லாம் நமக்கு தெரியல. கல்லீரலில் இருக்க நச்சுக்களை இது வெளியேற்றுது. பாருங்கள், கல்லீரலில் இருக்க நச்சை வெளியேற்றுது. ஆர்பிசி அளவை வந்து நமக்கு வந்து அதிகரிக்குது. பார்த்தா இது கீரை தானேன்னு நம்ம சொல்கிறோம். நம்ம ரத்த சிகப்பணுக்களின் அளவை அதிகரிக்க செய்யுது இந்த புளிச்சக்கீரை. அதுவும் இது நல்லா சட்டியில் சமைச்சு சாப்பிடும்போது சுவை அதிகமாக இருக்கும். நம்ம குக்கரில் வச்சு சமைக்கிறத விட சட்டியில் செஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட் உங்களுக்கு கூடுதலாக தெரியும். கால்சியம், மெக்னீசியம் இதெல்லாம் நம்ம உடலில் இருக்க வளர்ச்சிதை மாற்றங்களை மேம்படுத்துறதுக்கு இது உதவுது. உணவில் உள்ள சத்துக்களை ரத்தத்தில் டைரெக்டாக கலக்கிறதுக்கு, கொண்டு போய் சேர்க்கறதுக்கு எலும்புகளுக்கு வந்து கால்சியம் கொண்டு போகும் இல்லைங்களா, அதுக்கு இந்த கீரை ரொம்ப துணை புரியுது.
செரிமான கோளாறு இருந்தாலும் நமக்கு சரியாக போயிடும். பாருங்களேன், இது அப்படியே நல்லா கடைஞ்சிக்கிட்டே இருக்கும்போது நல்லா வெண்ணெய் மாதிரி வரும். செம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நைஸாகவும் கடைஞ்சால் நல்லா இருக்காது. கீரையை ஒரு மீடியமாக கரைஞ்சி பாருங்கள், இந்த அளவு இருந்தால் போதும் நமக்கு சாப்பிட்றதுக்கு. நல்லா கடைஞ்சி நிறைய சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். கடைஞ்சதை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இது சிறுநீர் தொற்று இருக்கிறவங்களுக்கு இது சாப்பிட சாப்பிட குறைய வாய்ப்பு இருக்குது. நமக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு, யூரினரி இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சுன்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அது வந்து நமக்கு கண்ட்ரோல் பண்ணும். நம் கண் பார்வைக்கு ரொம்ப துணை புரியுது இந்த புளிச்சக்கீரை. பாருங்கள், இந்த சட்டி கழுவிட்டு காஞ்சு சூடாயினோடனே நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம தாளிக்கிறோம். நல்லெண்ணெய் ஊற்றி தாளிக்கிறோம். இதில் வடகம், வெங்காய வடகம், வரை மிளகாய் பாருங்கள், நல்லா வரமிளகா போட்டால் தான் அந்த டேஸ்ட் இருக்கும். நிறைய வெங்காயம், நல்லா ரெண்டு கை வெங்காயம், சின்ன வெங்காயம் நல்லா அப்படியே ஆஃப் ஆஃபாக கட் பண்ணி போட்டுருங்க. பெரிய வெங்காயத்தையும் சுமாராக வெட்டிடலாம், போதும். அது சி சீக்கிரமாக வதங்கும். சின்ன வெங்காயம் அப்படியே முட்டை முட்டையாக இருக்கும். அரை அரை வெங்காயமாக போடும்போது கொஞ்சம் உப்பு போட்டு வதக்குனா சீக்கிரம் வதங்கிடும். கொஞ்சம் எண்ணெய் உண்டுன்னு ஊற்றிக்கோங்க, நல்லெண்ணெய். இப்போ அந்த கீரையை போட்டு வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. கீரையை போட்டு நல்லா பெரட்டி எடுத்துருங்க. பாருங்கள், அப்படியே வெங்காயமும் கீரையும் நல்லா சேர்ந்து வதங்கும்போது அப்படி ஒரு சுவை, வீடே கம கமன்னு வாசனை அடிக்கும். இன்றைக்கி புளிச்சக்கீரையா உங்கள் வீட்டில் அப்படின்னு எல்லாரும் கேட்பாங்க. அந்த அளவுக்கு வாசனை வெளியில் வந்துடும். நம்ம நான்வெஜ் எந்த அளவு லைக் பண்ணி சாப்பிட்றோமோ அந்த அளவு புளிச்சக்கீரையும் நம்ம லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நீங்கள் சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு புளிச்சக்கீரைன்னா சாப்பிடும்போதே அப்படியே வாயில் எச்சு ஊறும், அந்த அளவுக்கு இருக்கும் அந்த புளிச்சக்கீரையோட டேஸ்ட்டு. இந்த கெண்டி புளிச்சக்கீரையை இது பதினஞ்சு இருபது நாள் நீங்கள் பாட்டிலில் போட்டு வச்சாலும் இது கெடவே கெடாது. இது புளிப்பு நல்லா ஜாஸ்தியாக இருக்கும், டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இதை சூடான சாதத்தில் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி, நல்லெண்ணெய் பிடிக்கிறவங்களுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், நெய் பிடிக்கிறவங்களுக்கு நெய் ஊற்றி சாப்பிட்லாம். கீரை போட்டு சுட சுட சாதம் போட்டு சாப்பிடும்போது அப்படி ஒரு டேஸ்ட்டுங்க. இதை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க. இந்த சாப்பாடை சாப்பிட்ற அடி செஞ்சதை சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சாப்பிடாதவங்களுக்கு இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சுவையோ சுவை. Thank you for வாட்சிங்.